Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை குறித்து கேள்விப்படுகிறது என்ன? ஆதார வசனம் ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 15வது வசனம். பார்வோன் யோசேப்பை நோக்கி, ஒரு சொப்பனம் கண்டேன், அதன் அர்த்தத்தை சொல்ல ஒருவரும் இல்லை. நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று உன்னை குறித்து நான் கேள்விப்பட்டேன் என்றான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசேப்பை குறித்து பானபத்திரக்காரனின் தலைவன் மூலமாக பார்வோன் அவனுக்குள் இருக்கும் ஞானம், அறிவு, வேற ஆவி உடையவன் என்பதை கேள்விப்பட்டான். வேதனையிலும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய மனப்பான்மையை குறித்து அவன் கேள்விப்பட்டான். அநியாயமாக குற்றஞ்சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவன் என்பதையும் கேள்விப்பட்டான். இதை குறித்து முறுமுறுக்காமல் புலம்பாமல் தனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில் உத்தமமாய் நடந்தான் என்பதையும் கேள்விப்பட்டான். தேவ ஆவியை பெற்றிருக்கிறவன் என்றும் கேள்விப்பட்டிருக்கிறான். சொப்பனத்தை சொன்னால் அதன் அர்த்தத்தையும் சொல்ல அவன் வல்லவன், அது அப்படியே சம்பவிக்கும் என்றும் கேள்விப்பட்டிருந்தான். ஆகையால் தான் கண்ட சொப்பனத்தை சொன்னான். யோசேப்பு அதற்கு விளக்கத்தையும் பொருளையும் தீர்வையும் சொன்னான். பார்வோனுக்கு சரி எனப்பட்டது. அவன் யோசேப்பை குறித்து என்னவெல்லாம் கேள்விப்பட்டிருந்தானோ அவைகள் மெய் என்றும் தேவன் இவனுக்கு மறைபொருளை வெளிப்படுத்துகிறார் என்று புரிந்து கொண்டான். பார்வோன் யோசேப்பை எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக்கினான். ஆதியாகமம் 41:41. இதன் மூலம் ஆவியானவர் நம்மோடு இடைபடுவது நம்மை குறித்து உற்றார் உறவினர்கள், நம்மோடு வேலை பார்ப்பவர்கள், சபை அங்கத்தினர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் மூலமாக என்ன கேள்விப்படுகிறார்கள்? எப்பவும் சபைக்கு லேட்டாக வருவாங்களே அவங்களா என்றா, சிடு சிடுன்னு பேசிகிட்டே இருப்பாங்களே அவங்களா, முன்னமே வந்து ஆவியிலிருந்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார்கள், எல்லோரும் சிரித்த முகத்துடன் விசாரிப்பார்களே அவங்களா என்று நம்மளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார்களா? நம்முடைய சாட்சி என்ன? ஆம், அவர்கள் ஆவியில் நிரம்பி ஜெபிப்பவர், உதவி செய்பவர், தன் வேலையில் கருத்தாயும் உண்மையாய் இருப்பவர்கள் என்று கேள்விப்பட்டு நம்மிடம் வருகிறார்களா? அறிமுகம் செய்து கொள்கிறார்களா? உங்களை குறித்து இப்படி இப்படி கேள்விப்பட்டோம், அவைகள் உண்மைதான் என்று சாட்சி கொடுக்கிறார்களா? யோசித்து பாருங்கள். வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம். நம்மை நாமே உய்த்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய காலம். அவர்கள் கேள்விப்பட்டபடியே நாம் இருக்கிறோமா, அல்லது நாங்கள் கேள்விப்பட்டது வேறு காண்பது வேறு என்று இருக்கிறோமா? சிந்தியுங்கள். 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 18வது வசனத்தில் பவுல் கொரிந்தியர்களை பற்றி கேள்விப்பட்டவைகளை சிலவற்றை நம்புகிறேன், உங்களில் பிரிவினைகள் உண்டென்று கேள்விப்படுகிறேன் என்று சொல்கிறார்.
பவுல் கேள்விப்பட்டபடியே சிலவற்றை நேரிலேயே கண்டுகொண்டான். நட்புகளை, உறவுகளை, குடும்பங்களை, கணவன் மனைவி உறவிலே பிரிவினையை ஏற்படுத்தும் ஆவி கொண்டவர்கள் எப்பேற்பட்ட நல்ல நட்புகளையும் பிரித்து விடுவார்கள். அப்படி நம்மை பற்றி கேள்விப்படுகிறார்களா? உங்கள் பிள்ளைகளை பற்றி என்ன நீங்கள் கேள்விப்படுகிறீர்கள்? நல்லதனமாக கேள்விப்பட்டால் தேவனுக்கு நன்றி சொல்லி இதிலே நிலைத்திருக்க ஜெபியுங்கள். பெற்றோர்களுக்கு இதில் பொறுப்பு உண்டு. எப்பேற்பட்ட நல்ல பிள்ளைகளும் வழி விலகி போக வாய்ப்புகள் உண்டு என்பதை மறக்க வேண்டாம். பிள்ளைகள் சரியில்லாத போல அரசு புரசலாக கேள்விப்பட்டால் உடனே உபவாசம் போட்டு ஜெபித்து பிள்ளைகளை கண்டித்து வளர்க்க அதிக பிரயத்தனம் எடுங்கள். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 22-25 வரை வாசித்து பாருங்கள். ஏலி ஆசாரியன் தன் குமாரன் ஓப்பினி பினகாசர் 2 பிள்ளைகளை குறித்து கெட்ட தனத்தை கேள்விப்படுகிறான். அவன் சொல்கிறான், இந்த ஜனங்கள் எல்லாரும் உங்கள் பொல்லாத நடக்கைகளை சொல்ல கேட்கிறேன். நான் கேள்விப்படுகிற இந்த செய்தி நல்லதல்ல. கர்த்தருடைய ஜனங்கள் மீறி நடப்பதற்கு காரணமாக இருக்கிறீர்களே என்று கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்யாதீர்கள் என்றான். அவர்களோ தங்கள் தகப்பன் சொல்லை கேளாமற் போனார்கள், பின் அழிந்தார்கள். ஆரம்பத்திலேயே கேள்விப்பட்ட உடனேயே கண்டித்திருக்க வேண்டும். 5இல் வளையாது, 50இல் வளையாது. இப்போது மழுங்கலாய்விட்டது. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியை வாசித்து பாருங்கள். ஏலி குடும்பத்திற்கு வந்த தண்டனை சாபம். பெற்றோர்கள் பிள்ளைகளை குறித்து விசாரிக்க வேண்டும். பள்ளியிலே, கல்லூரியிலே, நண்பர்களிடம், சபை வாலிப கூடுகையிலே விசாரிக்க வேண்டும். லூக்கா 16ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை வாசியுங்கள். ஒரு எஜமான் தான் ஏற்படுத்தின உக்கிரக்காரனை குறித்து 2வது வசனத்தில் பேசப்படுகிறது. அவன் எஜமான் அவனை கூப்பிட்டு, அப்பொழுது எஜமான் அவனை வரவழைத்து, உன்னை குறித்து நான் இப்படி கேள்விப்படுகிறது என்ன? என் ஆஸ்தியை அழித்து போடுகிறதாக கேள்விப்பட்டேன். இனி நீ இந்த வேலை இருப்பதில்லை என்று தள்ளிவிட்டான். நம்முடைய எஜமானனாகிய கர்த்தர் நம்மை குறித்து தினம் தினம் என்ன கேள்விப்படுகிறார்? அவர் கொடுத்த ரட்சிப்பு, குடும்பம், வேலை, ஊழியம், நட்பு, உறவு, கிருபை, வரங்கள் இவற்றை நாம் அழித்து போடுகிறோமா? இடரலாக இருக்கிறோமா? உண்மையோடு இருக்கிறோமா? அவர் என்ன சாட்சி நம்மை குறித்து கேள்விப்படுவார்? நம்மை சபையில் வருகிறோம், எல்லா செய்தியும் கேட்கிறோம், பின் அப்படியே வெளியே எந்த மாற்றம் இல்லாமல் வெளியே போகிறார்களே என்று கேள்விப்படுகிறாரா? மன்னிப்பதே இல்லை, ஆனால் பேச்சு மட்டும் பிரமாதம் என்று கேள்விப்படுகிறாரா? யோசித்து பாருங்கள். பிறர் சொல்ல என்ன அவர் காண்பார் கேட்பார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். தேவ ராஜ்யத்திற்கு நஷ்டம் வருவதை அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டார். பாதாளம், சாத்தானுடைய அரசு நம்மை குறித்து என்ன கேள்விப்படுகிறது? ஈஸியாக வலையை பிரித்து இந்த ஆத்மாவை பிடிக்கலாம் என்றால் கிட்ட போக முடியாது. அவர்கள் இருக்கிற அக்கினி நம்மை பட்சித்து விடும் என்றால் உங்களுக்கு இதற்கு பதில் நன்றாக தெரியும். சவுலின் சாட்சி சரியில்லை. ராஜாங்கத்தை பிடுங்கி தாவீதுக்கு கொடுத்தார். தேவ ஆவி நம்மோடு போராடுவது இல்லை. விழித்து கொள்ளுங்கள். உங்களை குறித்து நல்ல சாட்சி இல்லை என்றால் தேவ சமூகத்தில் மண்டியிட்டு மன்னிப்பு பெற்று மனம் திரும்பி தேவனோடு இணைந்து கொள்ளுங்கள். நல்ல சாட்சி என்றால் தேவனுக்கு நன்றி செலுத்தி இதிலே நிலைத்திருக்கவும் இன்னும் பலப்பட்டு பிரகாசிக்க கிருபை வேண்டி ஜெபியுங்கள். ஜெபிக்கலாம் வாருங்கள். தகப்பனே, எங்களை குறித்தும் பிள்ளைகளை, எங்கள் பிள்ளைகளை குறித்தும் வேலை, சபையின் ஐக்கியம் இவற்றில் கண்ணியமான நீர் மகிமைப்படுமானால் சாட்சி இருக்க நாங்கள் வேண்டுகிறோம். அதற்கு உதவி செய்யுங்க. உங்கள் கிருபை வேண்டும், உங்கள் தயவு வேண்டும். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.